வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்காவில் ஐநா சபை மீட்டிங் வந்து நடக்குதுங்க. அந்த மீட்டிங் பயணத்தை பிரதமர் மோடி அவர்கள் கேன்சல் பண்ணியிருக்காரு. இந்தியா பயணத்தை ட்ரம்ப் கேன்சல் பண்ணாரு சமீபத்தில். இதன் எதிரொலியாக அமெரிக்கா பயணத்தையும் நம்ம மோடி அவர்கள் கேன்சல் பண்ணியிருக்காரு. கெத்துல இப்போ மோடிக்கு பதிலாக ஜெய்சங்கர் அவர்கள், எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் ஐநா சபை மீட்டிங்ல கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் ஐநா சபை மீட்டிங்ல பேசுறாரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சென்னை நெற்குன்றத்தை சேர்ந்த வரலட்சுமி அப்படிங்கிறவங்க பஸ்ஸில் பயணம் செய்த போது நான்கு சவரன் நகை திருட்டு போனதாக புகார் கொடுத்திருக்காங்க. சிசிடிவி எல்லாம் ஆய்வு செஞ்சு பார்த்ததுல காவல்துறையினர் இப்போ பாரதி அப்படிங்கிறவங்களை கைது செஞ்சிருக்காங்க. யார் இந்த பாரதி அப்படிங்கிறதா இப்போ டிஎன் பாலிடிக்ஸ்ல பஞ்சாயத்து. யார் இவங்க? திருப்பத்தூர் மாவட்டம் நரியம்பட்டு திமுக ஊராட்சி மன்ற தலைவர் தான் இந்த பாரதியா. அவங்களுடைய இன்னொரு வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. என்ன தெரியுமா வீடியோ? ஒரு முறை பாஜகவினர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவிக்க போகும்போது இவங்க உள்ள புகுந்து மாலையெல்லாம் நீங்க போடக்கூடாது, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை ஷேர் பண்றாங்க. அவங்க தான் இப்ப திருட்டு புகாரில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதை பாலிமர் டீட்டெயிலாக வெளியிட்டிருக்காங்க. திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அப்படின்லாம் வார்த்தையை பயன்படுத்தி நியூஸ் போட்டிருக்காங்க. ஆனா தந்தி டிவி இதே செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஆனா எந்த இடத்துலையும் திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அப்படின்னு குறிப்பிடல. வெறும் மொட்டையா வெறும் ஊராட்சி மன்ற தலைவர் அப்படின்னு தான் போட்டிருக்காங்களே தவிர எந்த கட்சியை சேர்ந்தவர் அப்படிங்கறத ஏன் போடல தந்தி டிவி? இதுதான் ஊடக தர்மமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தந்தி டிவியை மடக்கி பிடிச்சு இப்போ விமர்சனம் பண்றாங்க. அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? அண்ணாமலை அந்த பாரதி அவர்களுடைய புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. வட்டம் போட்டு காமிச்சு இவங்க தான் பாரதி, இவங்க தான் நான்கு சவரன் நகையை வந்து திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது பிக் பாக்கெட்ல இருந்து ஆரம்பிச்சு அரசு கஜானாவை சூறையாடுற வரைக்கும் திமுக நிர்வாகிகளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வழங்குறாங்க. இதுதான் திமுகவுடைய லட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மிக கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. இப்ப இந்த விவகாரம் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? RSS உடைய சீஃப் mohan bagavat இருக்கார்ல, அவர் சமீபத்துல என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒவ்வொரு இந்திய தம்பதியினரும் மூன்று குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியான வயதில் திருமணம் செய்து மூன்று குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எந்த பாதிப்பும் வரது இல்லை அப்படின்னு மருத்துவர் என்கிட்ட சொன்னதாக சொல்லியிருக்காரு mohan bagavat அவர்கள் சொல்லியிருக்காரு. இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தி கூட்டணி எப்படி mohan bagavat அப்படி சொல்லலாம், ஒவ்வொரு இந்திய தம்பதியினரும் மூன்று குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. என்னன்னா, ஐநா மக்கள் தொகை நிதி முகமை இருக்காங்களே, அவங்க ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் கருவுறுதல் விகிதம் சரிவை சந்தித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது ஒன் பாயிண்ட் நைன் அப்படிங்கிற அந்த அளவுக்கு வந்திருக்கு இந்தியாவுடைய கருவுறுதல் விகிதம். அதாவது நிலையான மக்கள் தொகையை பராமரிக்க டூ பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவு இருக்கணுமா. ஆனால் நமக்கு ஒன் பாயிண்ட் நைன் அப்படின்னு சொல்லிட்டு சரிவை சந்தித்துள்ளது. இதனால இது வந்து மக்கள் தொகை வளர்ச்சியை பாதிக்கும் அப்படின்னு ஐநா மக்கள் தொகை நிதி முகமை இப்போ ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, RSS உடைய சீஃபு மூன்று குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் ஒவ்வொரு இந்திய தம்பதியினரும் அப்படின்னு சொல்லும்போது கொந்தளிச்சிங்க. இப்போ பாருங்க, இந்தியாவுடைய மக்கள் தொகை சம்பந்தப்பட்ட விவகாரத்துல கருவுறுதல் விகிதம் சரிவை சந்தித்துள்ளது அப்படின்னு வந்திருக்கு. இதுதான் RSS தொலைநோக்கு பார்வையோட செயல்படுறவங்க. ஃபியூச்சர்ல நம்ம நாட்டுக்கு என்ன தேவை, இப்போ எப்படி இருந்தால் நாடு ஃபியூச்சர்ல நல்லா இருக்கும், இதெல்லாம் கால்குலேட் பண்ணி செயல்படுறவங்க RSS அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.